இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போய்ட்டு இதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம நிபந்தனைகள் நம்ம பார்க்கலாம். விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் பார்த்திங்கன்னா தனித்தாளில் தங்கள் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி மற்றும் இருப்பிட முகவரி போன்ற சுய விவரங்களை குறிப்பிட்டும் இருப்பிட சான்றிதழ் மற்றும் இரண்டு அரசுதழ் பதிவு பெற்ற அலுவலர்களிடமிருந்து நாளது தேதியில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றுகளுடன் பார்த்தீங்கன்னா இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான தனியாக விண்ணப்பங்களோ படிவங்களோ அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரிய சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நேரிலோ தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னைக்குள்ளே விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்களுக்கு சான்று சரிபார்ப்பு மற்றும் நேர்முக தேர்வு நடைபெறும் நாள், இடம் ஆகியவை குறித்த விவரங்கள் பார்த்தீங்கன்னா தனி கடிதம் மூலம், கால் லெட்டர் மூலம் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியிடங்களுக்கான தகுதியான நபர்கள் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு பயணப்பீடு எதுவும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பில் அசல் ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பில் திருப்திகரமான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா கோட்ட பொறியாளர் நெடுஞ்சாலை, காமாப்பா, ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, திருப்பத்தூர் ஆறு மூன்று ஐந்து ஆறு ஜீரோ ஒன்று என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை, திருப்பத்தூர் மாவட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் நெடுஞ்சாலை துறை காமாப்பா கோட்ட அலகு எல்லைக்குட்பட்ட அலுவலகங்களில் காலியாக உள்ள ஒரு அலுவலக உதவியாளர் பழங்குடியினர் குறைவு பணியிடம் பணியிடத்திற்கு திருப்பத்தூர் மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து மட்டுமே பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, பழங்குடியினர் குறைவு பணியிடம். ஒதுக்கீடு விவரம் பார்த்தீங்கன்னா பழங்குடியினர். தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உள்ளவாறுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்டி பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயது வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபாலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா.
ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம மருத்துவ வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.